ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். தனியாக போய் உட்காந்துட்டு இருக்காங்க அபி. கோச்சிக்கிட்டு கோச்சிக்கிட்டுன்னு சொல்கிறத விட மனசு ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்ட்டு போய் உட்காந்துடுறாங்க. இங்கே ராகவ் என்ன பண்ணுறாங்க, எங்கே ஆளை காணுமே நம்ம ஆளை, இவ்வளோ நேரம் இங்கே காணாமல் எங்கே போக மாட்டாளே அப்படின்னு தேடி பார்க்குறாங்க. கீழெல்லாம் வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. கட் பண்ணிகிட்டே இருக்காங்க அபி. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணுறாரு. எடுத்து தொலை அபி, எங்கே தான் நீ போன அப்படின்னு கேட்கல. இங்கே பார்த்தா பாட்டி பார்த்தா தெரிஞ்சால் என்னை கொண்டு தொலைச்சி போடுமே அப்படின்ட்டு அடிக்கையில் மறுபடியும் எடுத்துடுறாங்க. என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே போனேன்? நான் அங்கிட்டு தான் வந்தேன். என்ன இப்போ? இல்லை நீ எங்கே போன, இவ்வளோ நேரம் காணோம். ஓ என்னை தேடுற அளவுக்குலாம் உங்களுக்கு பாசம் இருக்கா? இங்கே பாரு அப்படிலாம் பேசாத, நீ வா அப்படிங்கிறாங்களா. நான் வரமாட்டேன், எனக்கு மனசு சரியில்லை. சரி நீ எங்கே இருக்க சொல்லு, நான் எங்கேயோ இருக்கேன் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் ரெண்டு பேரும் பார்த்தா சண்டை போட்டுக்கிறதுங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கடைசியாக நான் ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கிற இடத்த சொல்லிடுறாங்க. பார்த்தா ராகவ் பறந்தடிச்சு ஓடுறாருங்க. மனசில் அப்பப்போ பாசம் பொங்கத்தான் செய்யுது. போய் நிற்கிறாங்க. வரியா இல்லையா, வா, ஏன் இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு கூப்பிட, நான் வரல நான் வரல, நீங்கள் தான் ரொம்ப பேசுனீங்கல்ல, எங்கள் வீட்டு சொந்தக்காரவங்ககிட்ட பேசுனீங்களா வச்சிங்களா அப்படி இப்படிங்கிறாங்க. இங்கே பாருமா அம்மா தாயே, நான் எல்லாம் நல்லபடியாக நடத்துக்கிறேன் போதுமா அப்படிங்கிறாரு. அப்போ கல்யாணத்துக்கு வருவீங்களா, நிச்சயத்துக்கு வருவீங்களா அப்படிங்கிறல. நான் வர்றேன் போதுமா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஆனால் நீ எப்படி எதுவுமே நடக்காத மாதிரியே பேசுகிற அப்படின்னு ராகவ் கேட்க, ஏன் நான் என்ன பண்ணேன், நீ ஒரு தப்பும் பண்ணலையா? நான் என்ன தப்பு பண்ணேன்? ஆமாம் நீ பண்ணதான், நீ எடுத்திய அந்த ஆர்டரு, அதனால தான் இந்த மாதிரி நான் எனக்கு கெட்ட பேர். ஏங்க நான் என்னங்க பண்ணேன், நான் எடுத்த ஆர்டர்னால நான் தச்சது சரியில்லாமல் போயிருந்தா நீ எடுத்த ஆர்டருங்களா? அவங்க வேணும்னே உங்களோட பகையை தீர்த்துக்கிறதுக்கு எவனோ பண்ணியிருக்கிறான், உங்களோட பழைய பார்ட்னரில் எதிரியாக இருக்கிறவன், அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? நானே அந்த ஆர்டர் எடுக்காட்டியும் உங்களை கெட்ட பேர் பண்ணி உங்களை ஜெயிலுக்கு அனுப்பி உங்களை என்னமாவது பண்ணணும்னு அவன் முடிவு கட்டினவன் எப்படியும் பண்ணித்தான் தீர்ந்திருப்பான். என்ன பண்ணுறது, என் நேரம் நான் அப்போதைக்கு அந்த ஆர்டர் எடுத்துவிட்டேன், அதுக்காண்டி என்னையே சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்கீங்க, யோசிச்சு பாருங்க கொஞ்சமாச்சும் அப்படிங்கிற. ஆமாம்ல இவ சொல்கிறதும் சரிதான், இவளே இல்லைனாலும் அவன் என்னை கெடுக்க நினைக்கிறவன், அழிக்க நினைக்கிறவன், எது வேணாலும் பண்ணித்தான் தீருவான் அப்படின்னு ராகவ் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி வா போவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி போவோம் அப்படின்னு நின்றுக்கிட்டு இருக்கல மேலே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரக்கிளை வந்து அப்படியே ஒடிஞ்சு விழுகுது. டமான அபி அப்படின்னு சொல்லி காப்பாற்றுறாருங்க. அப்பப்போ இவங்களுக்குள்ள காதல் ஊற்று அப்படியே பெருக்கு எடுக்குதுங்க. அப்படியே வானத்துலேருந்து மழை பொழியிற மாதிரி அப்பப்போ வறண்ட நில மாதிரி மறுபடியும் ரெண்டு பேருக்கு சண்டை வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கி தாங்கிறாரு அபின்னு சொல்லிட்டு இவன் ஒரு குச்சி தாங்க ஒடியுது, அப்படியே என்னமோ பாறை விழுகிற மாதிரி காப்பாற்றிடுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. டேய் இப்படி தாண்டா ஆவுனா கட்டி பிடிக்கிற, அதுக்கப்புறம் அவளை சந்தேகப்பட்டு வல்லு வண்ணு விழுகிற அப்படின்னு தான் ராகவ பார்த்தா நம்ம கேட்கணும்னு தோணுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வர்றாங்க, சிரிச்சுக்கிட்டே தாங்க வர்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வர்றதை பார்த்துட்டு முரளி செம்ம காண்டாயிடுறான். ஐயோ என்ன ரெண்டு பேரும் இப்படி ஒன்றா வருதுங்களே அப்படின்னுட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறான், சரி சரி இவங்களுக்கு நம்ம உள்ளுக்க வச்சிருக்கோமே, ஏன்னா வேற வேக வேகமாக ராகவ் போனதை பார்த்துட்டு எங்கே போகிறான், அவளை தேடி போகிறானே அப்படின்னு நினச்சிட்டு சரி நைட்டுக்கு வந்து பேசுவாங்கல்ல அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போய் கேமரா அது செட் பண்ணிடுறான். மைக்கை வச்சிடுறான். மைக்கை வச்சதுனால நல்லா நிம்மதியாக போய் படுக்கிறான். காலையில் எப்படியும் சொல்லிடுவாங்க, அவங்க பேசுகிறது நமக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிட்டு அதே மாதிரி ராத்திரியில் பேசுகிறதெல்லாம் இங்கே காலையில் வேக வேகமாக போட்டு கேட்குறான். பார்த்தா பல்பு தாங்க வாங்குறான். பார்த்தா ஏன் இப்படி போனேன் என்னை விட்டுட்டு அபி அப்படின்னு ராகவ் கேட்க, இல்லைங்க எனக்கு சும்மா தான் நான் போகணும்னு தோணுச்சு அப்படிங்க. அது சரி என் மேலே என்ன நீங்களாக தான் தேடி வந்தீங்களா அப்படிங்கல. சரி பாட்டி சொல்லித்தான் வந்தோம், பாட்டிக்காகத்தான் வந்தோம் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் இவ தாம் தூம்னு குதிப்பா, இது தேவையா நமக்கு அப்படின்னு ராகவ் நினைக்கிறவரு. ஆமாம் அபி நானாக தான் உன்னை தேடி வந்தேன் தெரியுமா, ஏன் அப்படி அப்படிங்கல. என்ன இப்படிங்கிற, என் பொண்டாட்டி நீ, உன்னை காணும்னா நான் தேட மாட்டேனா, நான் தேடக்கூடாதா அப்படிங்கல. என்ன பாய் ராக்கி பாய் இப்படியா என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்களா? ஆமாம் அபி, நீ தான் என்னை புரிஞ்சுக்கல தெரியுமா? ஐயோ நான் புரிஞ்சுக்காமலாம் இல்லைங்க, நீங்கள் தான் என்ன புரிஞ்சுக்கல அப்படின்னு அபி சொல்ல, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சண்டையே போட்டுக்க கூடாது சரியா? ஆ சரி அப்படிங்கிறாங்க. நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, நீ என்னை கோச்சிக்கவே மாட்டேன்னு அப்படின்னு ராகவ் கேட்க, நீங்கள் சத்தியம் பண்ணுங்க என் மேலே கோச்சிக்க மாட்டேன்னு. சத்தியமாக நம்ம ரெண்டு பேரும் கோச்சிக்கவே கூடாது, நம்ம ரெண்டு பேரும் அன்பாக ஒத்துமையாக இருப்போம் அபி அப்படிங்க. ஆமாங்க நம்மளும் இனிமேல் ஒத்துமையாக இருக்கணும் அப்படிங்கல. இது என்னது உன் கண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு வே வேகமாக பார்க்குறாரு. தெரியலங்க தூசி விழுந்துருச்சு, இரு இரு நான் ஊதி விட்றேன் அப்படின்னு ஊதி விட்றாங்க. ஆ ஆவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ரொமான்ஸ் பேச அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க, ஐயோ கண்ணை வலிக்குது விடுங்க அப்படின்னு சொல்லல அப்படியே ஊதி ஊதி வைக்கிறாங்களா. என்ன உங்கள் வாய் வந்து கண்ணில் படுது தள்ளிக்கங்க அப்படிங்கிற, நான் கிஸ் கொடுக்குறேன்னு நினச்சிக்கோ அப்படிங்கிறாங்களா. ஆ நீங்கள் எனக்கு கிஸ் கொடுக்குறீங்களா, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பயங்கரமாக ரொமான்ஸை பேச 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 இங்கே முரளிக்கு செம்ம காண்டு, அடியில் அப்படியே ஃபயர் பற்றிக்கிட்டு எரியுது. ஆட்ட பாவிங்களா, என்ன ரெண்டு பேரும் இந்த மாதிரி கொஞ்சுதுங்க கொலாவுதுங்க. அப்போ இவங்களுக்குள்ள சண்டை இல்லையா சச்சரவு இல்லையா? ஐயோ நான் ஏமாந்துட்டேனா, இவங்களுக்குள்ள ஒன்றும் இல்லைன்ட்டு இவன் நான் முத்தம் கொடுக்குறேன், அவன் அங்கேயே தொடாத இங்கேயே தொடாத தள்ளி போங்கங்கிறேன். ஐயோ அது என்னமோ நேரங்க, இவங்க நல்ல நேரமாக என்னன்னு தெரியல. இவர் ராகவும் நம்ம பாட்டிக்காகலாம் நடிக்க வேணாம், நடிக்கிற மாதிரி நம்ம நடிச்சுக்கு தீருவோம், உண்மையாகவே ஏன் பாட்டிக்காக தாண்டி உன்ட்ட நடிக்கிறேன் அப்படிலாம் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லி உண்மையாகவே பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்களும் அபியும் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேச அவன் அதுக்கு மேலே கேட்க மாட்டேங்கிறான், த ஃபோனே போட்டு ஒட்டச்சிட்றான். அப்படி வராங்க சுந்தரி, ஏன் என்ன முரளி இப்போ என்ன பண்ண அப்படிங்கல. ஆமாம் அதை கேட்டேன்னா எங்களுக்கு வயிறு எரியுது, செம்ம காண்டாகுது, என்ன என்ன நடந்துச்சு அப்படிங்கல. இந்த மாதிரி கொஞ்சிக்குது கொலாவிக்குது, அப்போ உண்மையாக இருக்குமோ நடிக்குதுகளோ? அதெல்லாம் நடிக்கலை, உண்மையாக தான் பேசிக்கிச்சு. ஆ எனக்கு பிரிக்கணும் அத்தை அவங்கள அப்படிங்கல. சரி சரி பிளான் போடுவோம் விடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி மறுநாள் என்ன பண்ணுறாங்க, இவன் மாத்திரை வாங்கிட்டு வரானே போயிட்டு என்ன மாத்திரை வாங்கியிருப்பான்னு போய் கேட்டு அவங்கள சொல்ல மாட்டேன்ட்டாங்களா. அதுக்கப்புறம் நம்மளே அக்கா ரூம்லேயே போய் தேடி பார்ப்போம் அப்படின்ட்டு எப்படா முரளி வெளியில் போவான்னு பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அவன் கொஞ்சம் வெளியில் போன கையோட உள்ளுக்குள்ளே போயிடுறாங்க. அஞ்சலி அக்கா நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு காலமுக்கவா அப்படி இப்படின்னு பேச்சு கொடுக்குறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அது என்னென்னமோ வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் மாத்திரையெல்லாம் போட்டிங்களாக்கா அப்படின்ட்டு, ஆ வாங்கிட்டு வந்துட்டாருமா, ஒரு மாமா வாங்கிட்டு வந்தார் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மாத்திரையெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்த கையோட பார்த்தா இது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. எல்லா ஃபோட்டோ எடுத்துகிட்டு கரெக்டாக வெளியில் போகிறாங்க. போயிட்டு ஒரு மெடிக்கலில் போய் கேட்குறாங்க, இது என்னென்ன மாத்திரைன்ட்டு. இது வந்து குழந்தைய வயிற்றுல இருக்காமல் பண்ணுற மாத்திரை, கொஞ்சம் கொஞ்சமாக இது சாப்பிட்டா ஸ்லோ பாய்சன் அப்படிங்கிறாங்களா. தூக்கி வாரி போடுது. ஏதுமா இது இந்த மாத்திரைலாம் அப்படிங்கிறாங்களா. இல்லைங்க ஒரு இது ஒரு தெரிஞ்சுக்கத்தான் வந்து கேட்டேன், ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு வந்துடுறாங்க. அட பாவி, அப்பா அக்கா வயிற்றுல இருக்கிற குழந்தைய எடுக்கிறதுக்கு தான் நீ இப்படி இந்த அளவுக்கு பழி பண்ணுறியா, நீலாம் ஒரு மனுஷனா அப்படின்னு செம்மையாக கடுப்பாகிறாங்க அபி முரளி மேலே. அதுக்கப்புறம் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, இந்த உலகத்தையே பார்க்காத ஒரு ஜீவனை அப்படி அழிக்க பார்க்குற, நீலாம் ஒரு மனுஷனா, மானம் கட்டவனே துப்பு கட்டவனே அப்படின்னு சொல்லி செம்மையாக திட்டுறாங்க. உனக்கு நல்ல சுயநலோட தான் இருக்கியா, அப்போ நீ புத்தி இல்லைன்னு சொல்லி நடிக்கிறதெல்லாம் ராகவுக்கு பயந்துக்கிட்டும் எனக்கு பயந்துக்கிட்டுமா? இருடா, உன்னோட குட்டை நான் ஒரு நாளைக்கு வெளியில் கொண்டு வருவேன்டா. எப்படி உன் கூட்டணி உன் கூட்டாளி உன் மாமியாக்காரி எப்படி உடச்சி விட்டனோ அதே மாதிரி உன்னையும் நான் நிரூபிப்பேன். நிரூபிக்கலைன்னு அந்த அபி இல்லை, நிரூபிச்சுட்டு என் புருஷன் கூட நான் சந்தோஷமாக வாழ்ந்து காமிப்பேன்டா அப்படின்னு சொல்லி செம்மையாக சபதம் எடுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு அபியும் கூட்டிகிட்டு போகங்கிறாங்க. ராகவ் வந்துட்டு எதுக்கு வேணாங்கிற மாதிரி பார்க்குறாங்க. உடனே இல்லை இல்லை நான் வந்து அதை சரி செய்வேன், நீங்கள் தானே சொன்னீங்க என்னோட டவுனாக போயிடுச்சு, அப்படி போச்சு இப்படி போச்சு என்னாலன்ட்டு, ஆனால் என்னால் யாரும் நட்டடையக்கூடாது, நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற சரின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. மறுபடியும் ஒரு இடி இறக்குறாங்க முரளி ம தலையில். அடப்பாவீங்களா என்னங்கடா அது ஒன்றாவே போகிறீங்க வர்றீங்க இப்படிலாம் இருந்தால் என்ன ஆகுறது அப்படிங்கல. சுந்தரி இருந்துட்டு அங்கே தான் லாவணியா இருக்கால அதெல்லாம் பார்த்துக்குருவான், ஆ அவளை இவ பார்த்துக்கிட்டா பத்தாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ அப்படின்னு நினச்சி வயிறு எரியுது. இங்கே காரில் போயில அப்படி ரொமான்ஸ் சாங் ஓடிட்டு இருக்கு. நீ வந்து என்னத்தை சாதிக்க போகிற அப்படிலாம் நினைக்காதீங்க, எனக்கு எல்லாம் தெரியும், என்ன பாஸ் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படிங்கிற. சரி சரி பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு இருக்காங்களா. ஆஃபீஸுக்கு போய் கதவை திறந்து உள்ளுக்க போகிறாங்க. உள்ளுக்க போன கையோட இங்கே லாவணியா பார்த்தோன்னே அபி என்ன பண்ணுறாங்க, வேணுக்குன்னே போயிட்டு ரகு அப்படின்னு அப்படியே வேகமாக கையை பிடிக்கிறாங்க. அப்படியே அவன் லாவணியா பார்க்குறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா கையை பிடிச்சி அணைச்ச மாதிரி வர்றாங்களா தோளோட தோளை. அப்படி பார்த்தோன்னா எப்படி இடி விழுகுது, என்னது இவ எதுக்கு இங்கே வரா, அதுவும் ஒட்டி உரசிக்கிட்டு வராங்க அப்படிங்கல. ராகவ பார்க்குறாங்க. ஏய் தள்ளு அப்படிங்கிறாங்களே. சும்மா இருங்க, அப்போதான் லாவணி அவங்கள மறப்பா, அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்ல, உங்களுக்காகத்தான் பார்க்குறேன் அவளுக்காகத்தான் பார்க்குறேன், எனக்கான நான் ஒன்றும் உங்களை உரசலை அப்படின்னு அபி சொன்னோன்னே ஓ ஆமாம்ல அப்படின்ட்டு நான் செய்கிற மாதிரி நீங்கள் நடிங்க அப்போ தான் அவங்கள மறப்பா அப்படிங்கல. சரி அபி நீனு கரெக்டு தான் சூப்பர் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அபிச்செல்லம் நீ வாமா, உன்னை விட்டுட்டு இருக்க முடியல என்னால், நீ அதனால தான் உன்னை ஆஃபீஸுக்கும் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரியாக பார்க்க அப்படிங்களா அப்படின்னு இவங்களும் அபியும் அப்படியே உங்களை விட்டுட்டு என்னால் இருக்க முடியல அப்படின்னு ரொம்ப நடிக்க ஆரம்பிக்கிறவங்க. உண்மையிலேயே அவங்களுக்குள்ள காதல் வர ஆரம்பிக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாற ஆரம்பிக்குது. இதை பார்த்துட்டு லாவண்யா செம்ம கடுப்பாகிறாங்க. சுந்தரிக்கு கால் போட்டு வயிறை நொந்துக்கிறாங்க ரெண்டு பேருமே, இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.